அதிகாரம் 59, ஒற்றாடல். குறள் எண் 583. ஒற்றினான் ஒற்றிப் பொருள் தெரியா மன்னவன் கொற்றங் கொளக்கிடந்து இல். இந்த குறளில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்ப்போம். ஒற்றினான்னா ஒற்றால், ஒரு ஒற்றரை கொண்டு ஒற்றி அந்த ஒற்றினால் என்ன அறிய வேண்டுமோ அதனை அறிந்து பொருள் தெரியா, அறிந்த பின் அதனை ஆராய்ந்து அதிலிருந்து பொருள் அறியாத மன்னவன் ஒரு அரசன் கொற்றங் கொளக்கிடந்து இல். அதாவது கொற்றம் என்பது வெற்றியை குறிக்கும். வெற்றி வெற்றி கொளக்கிடந்துன்னா வெற்றியும் சிறப்பும் பெறுவதற்கு எந்த ஒரு வழியுமே இல் அப்படின்னா அவனிடத்தில் இல்லாமல் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த குறள் கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு ஒற்றரை கொண்டு ஒற்றினால் அறிந்த தகவல்களை பகுத்து ஆராய்ந்து உணர முடியாத ஒரு அரசன் வெற்றியும் சிறப்பும் பெறுவதற்கான எந்த ஒரு வழியுமே இல்லை அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: ஒற்றரால் நாட்டு நிகழ்வுகளை ஒற்றினால் அறிந்து அவற்றின் விளைவுகளை ஆராய்ந்துணராத அரசன் வெற்றி பெற வேறொரு வழி இல்லை. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.